ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். யார் நிலை நிற்க முடியும் என்று தியானித்தோம். இந்த நாட்களில் நாம் யார் நிலை நிற்பதில்லை, யாரால் நிலைத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே நாம் தியானித்தோம், நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். துன்மார்க்கன் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை என்பதை நாம் தியானித்தோம். இந்த நாளிலே ஒரு வசனத்தை தியானிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். ஆகிலும் கனம் பொருந்தினவனாய் இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். இங்கே ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். இந்த மனுஷன் பூமியிலே கனம் பெற்றவனாயிருக்கிறான். அந்த மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீங்க ஒருவேளை கேட்கலாம், எந்த மனுஷனுக்குமே இந்த பூமி நிலையானது இல்லைங்க, யாருமே பூமியில நிலைத்திருக்கிறது இல்லதான், அப்புறம் ஏன் கனம் பொருந்தின மனுஷனா இருந்தாலும் அவனை ஏன் நிலை நிற்கிறது இல்லைன்னு வேதம் சொல்லுகிறது என்று நீங்க கேட்கலாம். நீங்க இந்த நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முழுவதையும் நீங்க வாசித்து பாப்பீங்கன்னா, சங்கீதக்காரன் அழகாக ஒரு காரியத்தை எடுத்துரைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்க முதலாம் வசனத்திலிருந்து வாசிப்பீங்கன்னா, ஜனங்களை நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள், பூமியின் குடிகளை சிறியோரும் பெரியோரும் ஐஸ்வர்யவான்களும் எளியவர்களும் ஆகிய நீங்கள் எல்லாரும் ஏகமாய் செவி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். இந்த நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முழுவதுமே நீங்க வாசிப்பீங்க அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை, அதாவது ரட்சிப்பை பெறாத, ஆத்தும மீட்பை பெறாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் என்பதை அழகாக சித்தரித்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்லுகிறார், சின்னவங்க பெரியவங்க யாரா இருந்தாலும் நான் சொல்லுகிற இந்த காரியத்தை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்களேன், நான் என்னதான் சொல்றேன்னு கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லுகிறார். நான் இதை வாசிக்கும் பொழுது நான் எப்படி தியானித்தேன், இந்த பூமியில ஒரு மனுஷனுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு எப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட வேண்டுமோ அதை போலத்தான் இங்கே சங்கீதக்காரன் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்று நான்கு வசனத்துல சொல்கிறார், என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும், என் செவியை உவமை மொழிக்கு சாய்த்து என் மறைபொருளை சுரமண்டலத்தின் மேல் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா, ஞானமாக நான் ஒரு காரியத்தை நான் சொல்ல போறேன், உவமை மொழிகளால நான் ஒரு காரியத்தை சொல்ல போறேன், எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மறைபொருளை நான் உங்களுக்கு கற்றுத்தர போறேன், அதை நீங்க கொஞ்சம் கவனமா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது வசனத்துல சொல்றார், தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற மனுஷனை குறித்து பேசுகிறதாக அங்கே தொடங்குகிறார். ஆறாம் வசனத்துல இருந்து சொல்லும் போது ஒரு ஐஸ்வர்யவானான ஒரு மனுஷன் எப்படி தன்னுடைய செல்வத்தை நம்பி இந்த பூமியில வாழ்ந்து நிலையற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறானோ அதை குறித்து அவர் அங்கே சித்தரிக்கிறார். அது மாத்திரம் இல்ல, ஆத்தும மீட்பு தான், ரட்சிப்பு தான் விலையேற பெற்றதுன்னு நம்பி பூமியில வாழ்கிற ஒரு மனுஷனுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதையும் அழகாக பிரித்து காட்டியிருக்கிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. ஆறாம் வசனத்திலிருந்து நான் மறுபடியும் வாசிக்கிறேன். தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டு கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கும் கொடுக்க கூடாதே என்று சொல்லுகிறார். இங்க வாசிக்கிறோம், இந்த மனுஷன் வந்து செல்வத்தை தான் நம்பி இருக்கிறாரு, ஐஸ்வர்யத்தை தான் நம்பி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தன் சகோதரன் அழிவை காணாமல், அதாவது இந்த பூமியில ஒரு நிலை பெற்றிருக்கிற வாழ்வை பெறணும் அப்படிங்கிறதுக்காக, அவன் என்றென்றைக்கு உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுத்து கூட அவன் ஆத்தும மீட்பை அவன் பெற்றுக்கொள்ள முடியாது. அவன் மீட்கும் பொருளாக எதையும் செலுத்த முடியாது. மீட்கும் பொருள் ஒன்று உண்டென்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அந்த கல்வாரி சிலுவையின் ரத்தத்தினால மாத்திரம்தான் ஒரு மனுஷனை அழிவில் இருந்து மீட்டு கொள்ள முடியும் என்பதை இங்கே சங்கீதக்காரன் தெள்ள தெளிவாய் சொல்லுகிறார். ஒன்பதாம் வசனத்துல சொல்லுகிறார், அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாய் இருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது. ஆத்தும மீட்புங்கிறது மிகவும் அருமையானது. ஆனா நிறைய பேர் என் பணத்தை கொடுத்து நான் ஆத்தும மீட்பை வாங்கிடலாமா, என் பணத்தை கொடுத்து நான் அந்த பூமியில என் ஜீவனை மீட்டு கொள்ளலாமா அப்படின்னு ஒரு மனுஷன் சொல்லுவானா? முடியாது. மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்க முடியாது. மீட்கும் பொருளாய் வந்தவர் ஒரே ஒருவர் மாத்திரம்தான், அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை அழகாய் மறைபொருளின் மூலமாய் சுரமண்டலத்தின் மேலே வெளிப்படுத்துவேன்னு சொன்ன சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். அருமையானவர்களே, நீங்க வாசிப்பீங்கன்னா பதினஞ்சாம் வசனத்துல சொல்லுகிறார், ஆனாலும் தேவனின் ஆத்மாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவார் என்று சொல்லுகிறார். ஆனாலும் கர்த்தர் என்னை மீட்க வல்லமை உள்ளவர், என் ஆத்துமாவை அழிவுக்கு தப்புவிக்கிற ஒருவர் உண்டென்றால் அவர் நான் ஆராதிக்கிற என் தெய்வம் மாத்திரம்தான் என்பதை அவர் அங்கே திட்டமும் தெளிவாய் சொல்லுகிறார். சங்கீதம் நூற்றி ஏழு இருபதுல நம்ம இப்படி வாசிக்கிறோம், அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அழிவுக்கு தப்புவிக்கிற ஒருவர் உண்டென்றால் அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் தம்முடைய வார்த்தையை, தம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை ஜனங்களுக்குள்ள அனுப்பி அவர்களை குணமாக்கி, பாவத்தை குணமாக்கி, அக்கிரமத்தை குணமாக்கி, மீறுதலை மன்னித்து அவர்களை நரகத்தின் அழிவிலிருந்து தப்புவிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இந்த நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல பத்தாம் வசனத்துல இருந்து நீங்க வாசிப்பீங்கன்னா, ஞானிகளும் மரிக்கிறாங்க, அஞ்ஞானிகளும் மரிக்கிறாங்க. ரெண்டு பேரையுமே நான் பார்க்கும்போது தன் ஆஸ்தியை அவர்கள் கொண்டு போகல, அதை மற்றவர்களுக்குன்னு வச்சு போறாங்க. பத்தொன்பதாம் வசனம், தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்களுடைய வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையா இருக்குங்கிறது அவங்களோட உள்ளத்தின் எண்ணம், அவங்க உள்ளத்தின் அபிப்பிராயம். அதனால தங்கள் நிலங்களுக்கு, ஏன்னா அவங்க வந்து நிலைச்சுவாழ்ந்தர்களா இந்த பூமியில இருக்காங்க, அதனால தங்கள் பெயர்களை அவைகளுக்கு சூட்டுகிறார்கள். அப்படி இருந்தும் கூட அந்த பூமியில ஐஸ்வர்யவானாய் செல்வந்தனாய் கனம் பொருந்தினவனாய் இருந்தாலும் கூட அவன் நிலை நிற்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. காரணம் என்ன? அவனுக்குள்ள ஆத்தும மீட்பு என்கிற அருமையான ஒரு பொருள் இல்லை. தேவன் தன்னுடைய பார்வையில ஒரு மனுஷனுடைய ஆத்தும மீட்பை அருமையாக பார்க்கிறார். அந்த ஆத்தும மீட்பு இல்லாததுனால அவனுடைய நிலைமை என்ன என்பதை சங்கீதக்காரன் அழகா சொல்றான். அவங்க நினைக்கிறாங்க, நான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன், வீட்டை கட்டிட்டேன், நிலத்தை வாங்கிட்டேன், ஆஸ்தியை சேர்த்துட்டேன், எல்லாமே அனுபவிக்கிறதுக்கு தான் அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தாலும் கூட அவங்களுடைய முடிவு என்ன? பதினாலாம் வசனம், ஆட்டு மந்தியை போல பாதாளத்துல கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும், செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்ளுவார்கள், அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். அப்படியானால் அந்த ஆத்தும மீட்பை தருகிற அந்த தேவனை நாம் கட்டாயம் அண்டிக் கொள்ள வேண்டும். அதனால ஒரு ஆலோசனையான ஒரு காரியத்தை இங்க சங்கீதக்காரன் எழுதுகிறார். பதினாறாம் வசனத்துல, ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் மகிமை, அவன் வீட்டின் மகிமை பெருகும் போது நீ பயப்படாதே. ஒருவேளை இந்த பூமியில அந்த ஐஸ்வர்யவானான மனுஷனை மற்றவங்கள் புகழ்ந்தாலும் கூட, மற்றவர்கள் புகழும்படியான ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்தாலும் கூட, தேவனுடைய பார்வையிலே அவனுடைய முடிவு எப்படிப்பட்டதா இருக்கிறது? பத்தொன்பதாம் வசனத்துல பாருங்க, அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தங்கள் பிதாக்களின் சந்ததியை சேருவான். மனுஷங்க எப்படி அவனை புகழுகிறாங்களா, நீ உனக்கு நன்மை நாடினாய் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தினாலும் கூட வேதவசனம் சொல்லுகிறது, வெளிச்சத்தை காணாத தங்கள் பிதாக்களின் சந்ததியை சேருவான். மறுபடியும் இரண்டாவது முறையும் வலியுறுத்துகிறார், கணம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். பனிரெண்டாம் வசனத்துல பொருந்தினவனாய் இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருபதாம் வசனத்துல சொல்லுகிறார், அவன் அறிவில்லாதவன்னு சொல்லுகிறார். என்ன அறிவில்ல? தெய்வத்தை குறித்த அறிவில்லை, தேவனை குறித்த அறிவில்லை. தேவனை குறித்த அறிவை அடையும்படியாய் அவனுடைய மனக்கண்கள் திறக்கப்படல. இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் அவனுடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். அந்த அளவுக்கு அவன் அறிவில்லாதவனாயிருக்கிறான். ஆனா ஆனா ஆத்தும மீட்பை பெற்றதான நம்மை அவர் பாதாளத்தின் வல்லடிக்கு நீங்களாக்கி மீட்கிற கர்த்தர் என்கிற ஒரு நம்பிக்கையை அந்த சங்கீதக்காரன் அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த ஆத்தும மீட்பை நீங்க பெறாம இருப்பீங்கன்னு சொன்னா தேவ சமூகத்துல ஆண்டவரே என்னை மீட்கும் பொருளாய் இந்த பூமிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, எத்தனையோ பேர் மூலமா இந்த காரியத்தை நாங்க கேட்டிருந்தாலும் இதுவரையிலும் அந்த ஆத்தும மீட்பாகி அந்த சந்தோஷத்தை நான் இன்னும் பெற்றுக்கொள்ளல, அந்த ரட்சணிய சந்தோஷத்தை நான் அனுபவிக்கல. எனக்கு அந்த ரட்சணிய சந்தோஷத்தை தாங்க, அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை தாங்க, நானும் பாதாளத்தின் வல்லடிக்கு நீங்களாக்கி மீட்கப்படணும், உங்க ரத்தம் என்னை கழுவட்டும்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா அவர் தம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால உங்க பாவங்களை எல்லாம் கழுவி உங்க ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லடிக்கு அவர் நீங்களாக்கி தப்புவிக்கிற நல்ல தேவனா இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த பூமியில உங்களுக்கு பணத்தினால, செல்வத்தினால, ஐஸ்வர்யத்தினால என்ன வேணாலும் கிடைக்கலாம். ஆனா ஆத்தும மீட்பை ஒருவராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. பணத்தினாலேயோ பொருளினாலேயோ ஐஸ்வர்யத்தினாலேயோ செல்வத்தினாலேயோ ஆத்தும மீட்பை பெற வேண்டுமேயானால் நமக்காய் விலை கிரயமாய் தன்னுடைய ரத்தத்தையே சிந்தின அந்த இயேசு கிறிஸ்துவினால மாத்திரம்தான் தர முடியும். நம்மை மீட்கும் பொருளாக தன்னையே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்த அந்த தேவனை அண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்க ஆத்துமா பாதாளத்தின் வல்லடிக்கு நீங்களாக்கப்படும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீங்க எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பூமியில ஐஸ்வர்யவானான ஒரு மனுஷனையும் ஆத்தும மீட்பை பெற்ற ஒரு மனுஷனையும் வைத்து கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டீங்கப்பா. ஒருவேளை அந்த ஆத்தும மீட்பை பெறாமல் யாராவது இருப்பாங்கன்னா இந்த சத்தம் அவர்கள் காதுகளில தொனிக்கப்படுமே ஆனால் தகப்பன் ஆண்டவரே, அவர்களையும் மீட்கும் பொருளாய் வந்த தேவகுமாரன் உங்க ரத்தத்தையே விலைக்கிரயமாய் அவர்களுக்காய் சிந்தினவர் தகப்பனே, அவங்களை மீட்டுக் கொள்ளுவீராக. பாதாளத்தின் வல்லடிக்கு நீங்களாக்குவீராக. அவர்களுக்குள்ள பாவ உணர்வு உண்டாகட்டும். அந்த ஆத்தும மீட்பை பெற வேண்டும் என்கிறதான ஒரு எண்ணத்தை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. அவர்களுடைய ஆத்தும மீட்பு அருமையானது. தன்னையே மீட்கும் பொருளாய் தந்ததான கிருபாதார பலியே ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிப்பீராக. அந்த மீட்பின் அனுபவம் உண்டாகட்டும். அந்த ஆத்தும ரட்சிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.